ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கணவாய் மீன், அதாவது கடமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் வந்து 1 கிலோ சுத்தமாக வெட்டி அலசி வச்சுருக்கோம் மஞ்சள் தூள் போட்டு. இப்போ புது விதமான தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு புது விதமான ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். இது யாரும் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க, சூப்பரான ஒரு கணவாய் தேங்காய் கிரேவி பார்க்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிப்போம், ஒரு 100 கிராம். பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 பிரிஞ்சி இலை, 2-3 கிராம்பு, சும்மா ஒரு சின்ன பட்டை சேர்த்துப்போம். இப்போது 2 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை மொத்தமாக சேர்த்துப்போம். இப்போ வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிடுச்சு. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆகும். தக்காளி சேர்த்துக்கலாம், 2 தக்காளி. இதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிற கனவா மீனை சேர்த்துடலாம். இப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுப்போம். தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுப்போம். கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் போட்டுப்போம். இப்போ தேவைக்கு கல் உப்பு போட்டுப்போம். நல்லா கிண்டிட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா கனவா மீனுக்கு வந்து தண்ணி அதுலேருந்தே வரும். நம்ம வந்து தண்ணியே ஊற்றாமல் செஞ்சாலும் தொக்காக வந்துடும். அதனால் இப்போ நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிப்போம். இப்போ வந்து 2 விசில் விட்டலாம் குக்கரில். 2 விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். இது எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் பற்ற வச்சுட்டு தேங்காய் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துருவோம். இப்போ ஒரு 6 முட்டை இது மாதிரி கீனி வச்சுப்போம். இதையும் நம்ம இதுக்குள்ளே போட்டுருவோம். நாட்டுக்கோழி முட்டை. இப்போ ஒரு 2 நிமிஷம் விசில் வர வேணாம், அப்படியே மூடி மட்டும் வைப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கனவா மீன் கிரேவி, தேங்காய் கிரேவி போட்டு அரைச்சி விடுங்க கிரேவி சூப்பராக இருக்கும். இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாப்பாடு அனைத்துக்கும் சூப்பராக இருக்கும். இவ்வளோதான், இது ரெடி. வாங்க எப்படி சாப்பிட்றதுன்ட்டு பார்ப்போம்.
கனவா மீன் கிரேவி, முட்டை போட்ட கிரேவி. ஒன்றும் இல்லைங்க, நான் சொன்னேன், ரொம்ப நாள் கேட்டிருந்தேன், கனவா மீன் சாப்பிட ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே போனார், கடலுக்கு போனார். உடனே அங்கே கனவா மீன் விற்றுன்னு போயிருக்கு, வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து அவரே க்ளீன் பண்ணார். க்ளீன் பண்ணி அவரே கிரேவி பண்ணிட்டார். முட்டை போட்டு வேறு பண்ணியிருக்காரு. நான் கனவா மீன் தான் கேட்டிருந்தேன், ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் முட்டையும் மட்டும் செஞ்சுருக்காரு.
அது வித்தியாசமாக.
ஆமாம், தேங்காய் அரைச்சி ஊற்றி குருமா மாதிரி செஞ்சுருக்காரு.
தேங்காய் அரைச்சி ஊற்றி,
சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாப்பிட்டு பார்ப்போம். நிறைய பேர் குக்கரில் செய்ய மாட்டாங்க கனவா மீன். சரி, சவுக்கு சவுக்குன்னு இருக்கு இல்லையா, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கறி கிரேவி மாதிரியே இருக்குது பார்த்துக்கோங்க. சிக்கன் கிரேவி பண்ணுவாங்களே அதே மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்கு.
நான் பண்ணேன்னா தொக்கு மாதிரி பண்ணுவேன். ஆனால் இவன் வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்காரு, டிஃப்ரெண்ட்டாக குருமா மாதிரி பண்ணியிருக்காரு. நல்லாயிருக்கு.
முட்டை நல்லா ஊறி இருக்குது, நாட்டுக்கோழி முட்டை.
குக்கரில் போட்டு 3 விசில் விட்டார். சும்மா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குது.
கனவா மீன் வந்து கரையாது. முன்னாடி சொன்ன மாதிரி எந்த குழம்பு வச்சாலும் முட்டையை அவிச்சு அதில் கீறி உள்ளே போட்டு வச்சுட்டுனா ஊறிச்சுன்னா சூப்பராக இருக்கும் முட்டை.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அநேகமான வீடு வந்து வெளியவே இருக்காது. ஏன்னா அந்த கோழி அவங்களாம் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடுலேயே இலையில வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தோம், வீட்டுக்குள்ளேயே எடுத்தாச்சு.
வீட்டுக்குள்ளே உட்காந்தாச்சு, கத்துறாங்க பாருங்க.
அப்படின்னு தான் பாருங்க கத்துறாங்க.
ஆ,
இலை ஃபுல்லாக கடமை இருந்தாலும் பத்தாது எனக்கு. வெறும் கடமை மட்டும் தான் இருக்கணும், சாப்பாடுலாம் இருக்கக்கூடாது.
அடுத்த வாட்டி கடமா வறுவல் போட்டுருவோம். ஒன்லி வறுவல், கடற்கரை style. அப்படியே இப்படி வரிச்சு கடைசி வாய்.
இலையை விட்டு ஏந்துக்க மனசு வரல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குது.
சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நானும் சாப்பாடு வேஸ்ட் பண்ணல.
இதே மாதிரி நீங்களும் கடமா கிரேவி செஞ்சு பாருங்கள்.
ஆமாம், இது செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
சூப்பராக இருக்கும். குக்கரில் போட்டு விசில் போட்டு பண்ணுங்கள். அதில் முட்டை போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
கரெக்டாக 3 விசில் விடுங்க, அப்போ தான் மெத்து மெத்துன்னு இருக்கும். இது மாதிரி சூப்பராக விட அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.